அதனுடைய பலன் மாத்திரம்தான் அந்த உயிரோட கூட வரும். அதை பொறுத்து தான் அடுத்த பிறவி, அடுத்த ஜென்மமானது அமையும். இதைத்தான் கர்மான்னு சொல்றது. ஆக ஒருத்தர் இந்த பிறவியில வாழ்க்கையில சந்தோஷமா இருந்து எல்லா செல்வங்களும் கிடைச்சிருக்குன்னால் முற்பிறவியில அவங்க செஞ்ச புண்ணியம்தான் காரணம். இந்த ஜென்மத்தில் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு, ஒரு சங்கடம் இருக்கு, ஒரு கவலை இருக்குன்னால் அதுவும் பூர்வ ஜென்மத்தில் செய்த ஒரு பாவ கர்மத்தால் வந்தது. ஆக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது அவனுடைய பிளான், அவனுடைய திட்டங்கள் எல்லாம் கிடையாது. அவன் செய்த செயல், அவன் செய்கின்ற செயல். இன்னைக்கு ஒருத்தருக்கு ரிசல்ட் வந்திருக்கு.